இருபது கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதோ எந் எதிரே வந்து புன்னகை செய்ய கண் கோசுதோ இருபது கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதோ எண்ணெதிரே வந்து புன்னகை செய்ய கண் கோ கூடி நிலவுகள் கூடி வெண்மையானது என் எதிரே வந்து புன்னொகை செய்ய கண் கூசதோ தங்கமான கூந்தல் தாழ்ந்து வந்ததென்ன மனித முந்தன் பாதம் கண்டு வணக்கம் சொல்லவோ என்பது கூடி நிலவுகள் கூடி பெண்மையானது வந்து புன்னகை செய்ய கண் கோசதே ஜூலை மாதம் பூக்கும் கொன்றை பூக்கள் போல சேலை கொண்ட பெண்ணின் அங்கும் தோற்றம் காட்டுதே വണ്ണം <Sý> ഞം கோடி நிலவுகள் கூடி பெண்மையானதோ எஞ்சதிலே வந்து புன்னவை செய்ய கண் கோசுதோ